வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பொதுவாக மீன ராசி அன்பர்கள் ஏழரை சனி தொடங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை பல வகையிலும் குழப்பங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அடுத்தடுத்து விரைய சனி, ஜென்ம சனி, பாதச்சனின்னு சனி பகவானுடைய பயணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களை உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. கவலையை விடுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பல அற்புதமான வாய்ப்புகளை தான் பெற இருக்குது. இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில பல தடுமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்குது. அதாவது மண் ரீதியான சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். மண்ணுல நீங்க போடக்கூடிய எந்த ஒரு முதலீடும் பொன்னாதான் இந்த காலகட்டத்துல விளையும். இந்த காலத்துல நீங்க இதுக்குண்டான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி இந்த காலத்துல இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, வீடு மாற்றம், இது எல்லாமே தொடர்ந்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்துமே நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை எல்லாமே பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பாத்திரலாம். மீன ராசின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துல 12வது ராசி. இது ரெட்டப்படை ராசின்னு சொல்லுவாங்க. எது கிடைச்சாலுமே ரெண்டு ரெண்டா கிடைக்கக்கூடிய ராசி. அதே மாதிரி உங்களுடைய உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நடுத்தரமான உயரம், அகலமான நெற்றி, கூர்மையான கண்ணுங்கிறது இருக்கும். இவங்க பேசுறது கொஞ்சம் மௌனமா பேசுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இவங்க நடக்கிறப்ப கையை வீசின மாதிரியும் உடலை குலுங்குன மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்க கண்களுக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குதுன்னு சொல்லலாம். கண்களாலேயே கதை பேசக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க கண்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுடைய சுகத்துக்கத்தை கூட தன்னுடைய சுகத்துக்குமா நினைப்பாங்க. இதனாலேயே தான் பல பிரச்சனைகளையும் இவங்க சிக்கிக்கிறாங்க. அதே மாதிரி ரகசியங்கிறது உங்களுக்கு மறைச்சிக்க தெரியாது. மனசுல இருக்கிறத அப்படியே வெளிப்படையா கொட்டிடுவாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் மீனராசி அன்புகள் இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்றதாலேயே பெரும்பாலும் இவங்க பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இதை எல்லாமே தவிர்த்துட்டு வந்தாவே மீனராசி அன்புகளுடைய வாழ்க்கை அற்புதமா அமையும். மீனராசி அன்புகள் பெரும்பாலும் வம்ப வெளியே வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்களுக்கு இவங்களே தேர்வு செஞ்சுக்குவாங்க. ஏன்னா யாராவது இவங்க கூட ஒரு 10 நிமிஷம் பேசினா போதும், வீட்டில் இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, வெளியே நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் இவங்க பகிர்ந்துடுறாங்க. இதனாலே பெரும்பாலும் பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுருது. மீனராசி அன்பர்கள் உணரக்கூடிய விஷயம் என்னன்னா, என்னதான் நண்பர்கள் உறவினர்களா இருந்தாலுமே எல்லாருமே உங்ககிட்ட நல்லாவே பேசுவாங்க. இருந்தாலும் உங்ககிட்ட விஷயங்கள் நிறைய கத்துக்கிட்டு உங்க முதுகுக்கு பின்னாடி போய் பேசக்கூடியவங்க தான் உங்க வாழ்க்கையில அதிகமா இருப்பாங்க. இதையெல்லாம் நீங்க சரியா உணர்ந்துட்டாவே உங்க வாழ்க்கைங்கிறது அற்புதமா அமையும். பொருளாதாரம் பார்க்குறப்ப உங்க வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தந்தை ரீதியா உங்களுக்கு எந்த ஒரு பொருளாதாரமும் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். தாய் ரீதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. முன்னோர்கள் வழியில கூட உங்களுக்கு சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பெண் பிள்ளைகளா இருக்கக்கூடியவங்களுக்கு அமையும். அதே மாதிரி நீங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாலியா இருக்கக்கூடிய எண்ணங்கிறது உங்க மனசுல இருக்கும். மனசுல பட்டதை அப்படியே வெளிப்படையா பேசுவீங்க. கற்பனை திறங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி சகோதர உறவு குழந்தைகள் மேல கொஞ்சம் பாசம் அதிகமா வச்சிருப்பீங்க. சில நேரம் மன வருத்தம் அடிக்கடி உங்க வாழ்க்கையில ஏற்படுறதால கொஞ்சம் துவண்டு போகக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். எப்போதுமே மதிப்பு மரியாதை எங்க கிடைக்குதோ அங்கதான் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டா அந்த பக்கம் நீங்க திரும்பி தலை வச்சு கூட படுக்க மாட்டீங்க.
அதே மாதிரி திருமணம் ஏற்பட்டா உங்களுக்கு பிடிச்ச நபரோட ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்கும். நீங்க கல்லூரியில் வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து மீனராசி அன்பர்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருந்தாலுமே சில நேரம் தாமரையில தண்ணீர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். நீங்க ஒன்று நினைச்சா அவங்க ஒன்று பேசுற மாதிரியும், அவங்க ஒன்று நினைச்சா நீங்க ஒன்று சொல்ற மாதிரி தான் உங்க வாழ்க்கை பெரும்பாலும் கழிஞ்சிருது. சண்டை சச்சரவு இருந்தாலுமே ஒரு அந்யோன்யங்கிறது உங்க குடும்ப வாழ்க்கையில தொடர்ந்து இருக்கும். தொடர்ந்து மீனராசி அன்பர்கள் உங்க குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நிதான போக்க கடைபிடிச்சிட்டு வந்தாலும் உங்க குடும்ப வாழ்க்கை அற்புதமா அமையும். பேச்சுலையும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தாவே உங்க வாழ்க்கை அற்புதம் தான். தொடர்ந்து மீனராசி அன்பர்களுக்கு உடல் பாதிப்பு எப்படி வரும்னா, இந்த வயிறு சம்பந்தமான நோய், அல்சர், கேஸ் தொந்தரவு, இந்த பித்தப்பை கணையம், சில நேரங்களில் கர்ப்பப்பை பிரச்சனை இதெல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டு வந்தாவே உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த மாதிரியான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவு சாப்பிட்டு வர்றது நல்லது. சின்ன வயசுல இருந்தே அழகான வீடு கட்டணும், வீட்டை விதவிதமான பொருட்களால் அலங்காரம் செய்யணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். சின்ன வயசுலயும் நிறைய பாரங்களை சுமந்திருக்கக்கூடியவங்க, குடும்ப பொறுப்புகளை சுமந்திருக்கிறதால வாழ்க்கையில எந்த மாதிரியான சூழ்நிலையும் சமாளிச்சு வரக்கூடிய ஆற்றல்ங்கிறது மீனராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் மீனராசி அன்புகள் குடும்பத்தோட மூத்த பிள்ளையா இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் அமைஞ்சிருக்கலாம். சகோதரர்கள் இருக்க வாய்ப்பில்லை. அப்படியே சகோதரர்கள் இருந்தாலும் அவங்களால எந்த பயனும் இல்லாததா இருக்கும். மீறி இருந்தாலுமே சில நேரங்களில் சண்டை சச்சரவு ஏற்பட்டு இருவருமே பேசாம இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். பணத்தை விட மானம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சகோதரர்கள் வகையிலும் சரி, குடும்ப உறவு வகையிலாலும் சரி, கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கை முழுவதுமே பலராலையும் ஒதுக்கி விடக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கக்கூடிய உங்களுக்கு மதிப்பு மரியாதை எங்க இருக்குதோ அங்க மட்டும்தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி கடல்ல இருக்கக்கூடிய தோணி மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சொந்த முயற்சியாலேயே பல வாய்ப்புகள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கும். சொந்தமா வீடு, வாகன வசதி எல்லாமே உங்களோட உழைப்பால கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தெய்வ அம்சம் பொருந்திருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். சின்ன வயசுல இருந்தே தெய்வ நாட்டங்கிறது, ஆன்மீக நாட்டங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்க அரசு வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு, அரசு சம்பந்தப்பட்ட இடங்களை பணிபுரியக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். வாக்கு பழிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. இதனால நீங்க எப்போதும் நல்லதை பேசிட்டு வந்தாவே உங்க வாழ்வு சிறப்படையும். வருமானம் பல வகையிலும் தேடி வரும். நீங்க சரியான வாய்ப்பு சரியான பயன்படுத்திக்கிற விதத்தில் தான் எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த விரல், காது இந்த இடங்கள்ல அடிக்கடி பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமையலாம். இது எல்லாமே நீங்க கொஞ்சம் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில வரவும் செலவும் சமமா தான் இருக்கும். நண்பர்கள் மூலமா உங்களுக்கு விரையம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நண்பர்கள் விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. குடும்ப வாழ்க்கையில நிம்மதி ஏற்படுன்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலய தெய்வங்களை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில கூடுதலான சிறப்பை எல்லாமே கொண்டு வந்து தரும்.
மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா பார்க்கிறப்ப பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இதுல அடங்கும். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். மீன ராசி அன்புகளுக்கு ஏழரை சனி தொடங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் மனசுல பலவித குழப்பங்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. தொழில் முதலீடுல கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இந்த காலத்துல இருக்கிறது நல்லது. நிதானமா செயல்பட்டு வந்தாவே எல்லாமே நல்லபடியாக தான் அமையும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்துல யாருக்குமே நீங்க இந்த காலத்துல சிபாரிசு செய்யாதீங்க. மற்றபடி மீன ராசி அன்புகளுக்கு எல்லாமே யோகம் தேடி வரக்கூடிய காலம்தான். மண் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு இந்த காலத்துல லாபத்தை தான் கொண்டு வந்து தரும். இதனால இந்த முயற்சியை நீங்க இந்த காலத்துல ஏற்படுத்திக் கொள்றது நல்லது. மீன ராசி அன்புகள், நீங்க மண்ணில் போடுற எந்த ஒரு பொருளும் இப்போ பொண்ணா மாறக்கூடிய காலகட்டம். வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு தேடி வரும். அதே மாதிரி வீடு மாற்றம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களை ஒரு சிறிய அளவிலாவது வீட்டுல நீங்க ஏதாவது ஒரு மாற்றம் செஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். தொடர்ந்து நீங்க எதிரிகளால மறைமுக தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டு வாங்க. வேலையில ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமோகமா அமைஞ்சிருக்குது. பதவி உயர்வும் ஒரு சிலருக்கு தேடி வரும். அதே மாதிரி வேலை விஷயமா நீங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கூட இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டு பயணங்கிறது நல்லபடியாக தான் அமையும். பலருக்கும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் எல்லாமே தேடி வந்திருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல இது வரைக்கும் சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம். போட்ட முதலீடுக்கு லாபம் இல்லையேன்னு நினைச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் முதலீடுகளை கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருக்க பாருங்க. நிதானமா செயல்பட்டு வாங்க. சனி பகவானை நீங்க தொடர்ந்து வணங்கிட்டு வரதும், சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீபம் இட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதும் சிறப்பான பலனை எல்லாமே இந்த காலத்துல கொண்டு வந்து தரும். தொடர்ந்து நீங்க சிந்தித்து செயல்பட்டு வந்தா உங்களுடைய காலம் எல்லாமே அற்புதம் தான். சனி வக்ரம் பெற்றிருக்கிறதால மனசுல தேவையில்லாத விஷயம் எல்லாமே இருக்கும். மனசை அலைபாய வைக்கக்கூடிய சூழ்நிலை தான். தொடர்ந்து நீங்க மனசை கட்டுப்படுத்திட்டு இருங்க. மனத்தட்டு மாற்றம் இல்லாம இருக்க பாருங்க. தனவாக்கு குடும்ப சார்ந்த அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதால குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு வேகமான செயல்பாடு இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த காலத்துல துணையாக தான் இருப்பாங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அரசு வழியில இந்த காலத்துல ஆதாயம் கிடைக்கும். பேச்சை மூலதனமா கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது அற்புதமான காலகட்டம். அதாவது வக்கீல் வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர்கள், விற்பனை பிரதிநிதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டம். பங்கு வர்த்தகத்துல கூட ஏற்றமான நிலைமை தான் இருக்கும். அதே மாதிரி காதல் திருமணத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு பெற்றோர்களோட அனுமதியோட எல்லாமே நடக்கும். திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம். குடும்பத்துக்கு தேவையான எல்லா பணப்பழக்கமும் உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். இந்த நேரத்துல யாருக்குமே கொஞ்சம் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்க பாருங்க. மற்றவங்களுக்காக சிபாரிசு செய்யாம இருக்க பாருங்க. மற்றபடி மீனராசி அன்புகளுக்கு எல்லாமே சிறப்பு தான். அதே மாதிரி உங்களுடைய பெற்றோர்கள் ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதற்குண்டான ஏற்பாடு எல்லாமே செஞ்சு கொடுங்க.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வியில தொடர்ந்து இதே ஆர்வத்தோட படிச்சுட்டு வாங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் ஆசிரியர்களோட ஆதரவும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறதால கல்வியில உங்களால வெற்றி பெற முடியும். தொடர்ந்து நீங்க குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில அற்புதமான பலனை எல்லாமே மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து சூரியன் 4ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால நினைச்சது எல்லாமே நடக்குங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கும். அதே மாதிரி மனம் வருத்தம் அடைக்கிற அளவுக்கு கொஞ்சம் வியாபாரத்துல சில தடைகள் ஏற்படுத்தான் செய்யும். இறைவனோட அருள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதால மனசுல இருக்கக்கூடிய கவலையை நீக்குங்க. சந்திரனோட அமைப்பு உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கிறதால இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தொழில் துறையில ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்க போகுது. துணிஞ்சு நீங்க எந்த ஒரு செயலும் செய்யலாம். ரியல் எஸ்டேட் மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். தொடக்கத்துல கொஞ்சம் மந்தமான நிலைமை தான் வியாபாரத்துல இருக்கும். ஆனா வரக்கூடிய காலகட்டங்கள்ல சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்பும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வெளியூர் பயணத்துல கொஞ்சம் நீங்க உங்க பொருட்களை பத்திரமா வச்சிருக்க பாருங்க. வாகனங்களை நிறுத்தும் போது கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டு வந்தாவே மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமா தான் அமையும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.